பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு அறிஞர் எழுதுவார், வருடங்கள் முடிந்து போகும், புது புது வருடங்கள் ஆரம்பமாகும். ஆனால் அந்த காலங்களில் முடியும் அந்த வருடங்களில் நாம் பெரும் படிப்பினை தான் என்ன? ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு வருடமும் முடியக்கூடிய அந்த நேரத்தில் அந்த வருடத்தில் தான் செய்த செயல்கள் என்ன, புதிய வருடங்களில் நாம் செய்யப்போகும் சாதனைகள் என்ன என்பதை அறிவது அவசியம். நாம் வாழமோ கொஞ்ச காலம்தான். அந்த கொஞ்ச காலத்தில் யாரையும் நோகடிக்காமல் வாழ்ந்துவிட வேண்டும். நேசங்களையும் பாசங்களையும் பகிர வேண்டும். வெறுப்புகளை தூர எறிய வேண்டும். அதிகமான பூங்காக்களில் எழுதப்பட்டிருக்கும் நாம் பார்த்திருப்போம், பூக்களை பறிக்காதீர்கள் என்று. அதிகமான பூங்காக்களில் எழுதப்பட்டிருக்கும் நாம் பார்த்திருப்போம், பூக்களை பறிக்காதீர்கள் என்று. உள்ளம் என்ற பூங்காவில் எழுதப்பட்டிருக்கலாம், உள்ளத்தை உடைத்து விடாதீர்கள் என்று. எனவே நாம் வாழும் சக மனிதர்களுக்கிடையில் அவர் யாராக இருந்தாலும் யாருடைய உள்ளத்தையும் உடைத்து விடாமல் வாழ வேண்டும் என்பதை நாமெல்லாம் அறிகிறோம். எனவே இந்த வருடம் முடியப் போகிறது, மேலும் புதிய வருடம் ஆரம்பமாக போகிறது. புதிய வருடத்தை புனிதமாக நாம் சந்திக்க வேண்டும். புதிய வருடத்தை மிக அற்புதமாக நாம் வாழ்ந்திட வேண்டும். அல்லாஹ் நல்லொரு புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.